உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்கார பாமாலையிலிருந்து ஒவ்வொரு பாடலையும் நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய முப்பத்தி நான்காவது பாடல். பாடலை பார்த்துவிட்டு வரலாம். பொட்டாக வெற்பை பொருத கந்தா, தப்பி போனது ஒன்றிற்கு எட்டாத ஞான கலை தருவாய், இரும் காமவிடாய் பட்டார், உயிரை திருகி பருகி பசி தணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே என்பது அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். பொட்டு ஆக வெற்பை பொருத கந்தா. பொட்டு ஆக வெற்பை என்று சொல்லுகிறார். வெற்பு என்ற வார்த்தைக்கு மலை என்று அர்த்தம் உள்ளது என்று நாம் ஏற்கனவே பல பாடல்களில் பார்த்திருக்கிறோம். கிரௌஞ்ச மலையை முருகப்பெருமான் அழித்த வரலாற்றை நாம் சிந்தித்திருக்கிறோம். இந்த கிரௌஞ்ச மலையானது மாயாமலத்தின் ரூபமாக விளங்கக்கூடியது. வாழ்க்கையிலே மனிதர்களாகிய நாம் பல மாயைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். மாயை என்ற ஆசையில் பீடித்து நாம் பின்னி பிணைந்து கொண்டு அதனால் துன்பப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மாயாமலத்தின் ரூபமான கிரௌஞ்ச மலையை பொட்டு ஆக, பொட்டு ஆக என்றால் பொட்டு எப்படி இருக்கிறது, தூள் தூளாக அந்த பெரிய மலையை ஆக்கியவனே, துளைத்தவனே, அப்படிப்பட்ட கந்த பெருமானே என்று முதலிலே கந்தனுடைய அந்த போர் வல்லமையை புகழ்ந்து சொல்லுகிறார். தப்பிப்போனது ஒன்றிற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். நீ இப்படிப்பட்ட அந்த கிரௌஞ்ச மலையை தூள் தூளாக்கிய உனக்கு எங்களுடைய ஆசை என்று சொல்லக்கூடிய அந்த மாயையும் தூளாக்குவதற்கு எத்தனை நாட்களாகும்? மிக எளிதாக உன்னால் செய்துவிட முடியும் தானே. ஆகவே நீ அதை செய்து எங்களுக்கு தப்பி போன ஒன்று ஒன்று உண்டு, அது என்ன தெரியுமா? எட்டாத ஞானக்கலை என்று சொல்லுகிறார். யாருக்கும் எட்டாத ஞானக்கலையை நீ தர வேண்டும், அந்த மெய்ஞான அருளை நீ வழங்க வேண்டும் என்று கேட்கின்றார். ஏனென்றால் முருகப்பெருமான் ஞானமே வடிவானவன். ஞானத்தை தருவதற்கு ஞான பண்டிதனாலே தானே முடியும். ஆகவேதான் அவரிடத்திலே அருணகிரிநாதர் இறைஞ்சுகிறார். அந்த மெய்ஞான அறிவைத்தான் கேட்கிறார். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்று சொல்வார்கள். அந்த அறுபத்தி நான்கிலும் விட உயர்வானது எட்டாத ஞானத்தின் ரூபமான அந்த கலையை நீ கொடுக்க வேண்டும், அதுவே மெய்யறிவாகும் என்று சொல்லுகிறார். நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? அதை இங்கே உதாரணமாக சொல்லுகிறார். இப்படிப்பட்ட முருகனிடத்திலே மெய்ஞானத்தை பெறவிடாமல் என்னை ஒன்று தடுத்து கொண்டிருக்கிறது. என் மனம் அந்த ஞான மெய்யறிவை அடைவதற்கு விடாமல் வேறொன்றில் கட்டுப்பட்டுள்ளது. அது என்ன என்று பார்த்து விடலாமா? ஈரும் காம விடாய் பட்டார் உயிரை திருகி பருகி பசித்தணிக்கும் என்று சொல்லுகிறார்.
இரும் காம விடாய், விடாய் என்றால் தாகம். அந்த பெரிய காமதாகத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். அதிலே அது எப்படிப்பட்டது? உயிரை திருகி பருகி பசி தணிக்கக்கூடியது. அப்படி பசி தணிக்கக்கூடிய கட்டாரி வேல் வெளியார், நீ வைத்து கொண்டிருக்கிறாயே வேல், அந்த வேல் எப்படிப்பட்டது? ஞானத்தின் ரூபமானது, ஞானத்தை தருவதற்கு அனைவரையும் ஈர்க்கக்கூடியது. அப்படிப்பட்டது நீ வைத்திருக்கக்கூடிய வேல். ஆனால் நீ வைத்திருக்கக்கூடிய வேலை போன்றே அழகிய மாதர்கள் பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வேல் விழி, அந்த கூர்மையான விழியை வைத்திருக்கிறார்கள். அந்த விழி என்னுடைய மனதை கவர்ந்து விடுகிறது. அந்த வேல் விழியார், கட்டாரி என்றால் கூர்மையான என்று பொருள். அந்த கட்டாரி, அந்த வாலாயுதத்துக்கு ஒத்த, அந்த வேலுக்கு ஒத்த கூர்மையான அந்த பெண்களுடைய கண்களிலே என்னுடைய மனம் அகப்பட்டு கொண்டு விட்டதே. அவர்களுடைய அழகிலே, அந்த காமதாகத்திலே என் மனம் கட்டுண்டு கிடக்கிறதே. இதிலிருந்து மீண்டு என்னை மீட்டெடுத்து மெய்ஞான அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை நீ வழங்க வேண்டும். சிவயோக ஞானத்தை நீ கொடுத்து எனக்கு சித்தியை கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரை போல் அருணகிரிநாதர் காம தாகத்திலே மூழ்கி கிடந்தார். அதை போன்று மனிதர்களாகிய நாமும் பல்வேறு வகையான மாயைகளில் ஆசைகளில் கட்டுண்டுதான் கிடக்கிறோம். இவற்றிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய அந்த திருவடி என்று சொல்லக்கூடிய மெய்ஞானத்தை தரக்கூடிய அந்த வீட்டை நாம் அடைய வேண்டுமானால் அது முருகப்பெருமானாலே தானே முடியும். ஆகவேதான் முருகப்பெருமானுடைய அந்த கிரௌஞ்ச மலையை அழித்த அந்த திறத்தை சொல்லி, இப்படிப்பட்ட வேலை வைத்திருக்கக்கூடிய நீ எங்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும், எட்டாத மெய்ஞானத்தை நீ தருவாய், அந்த கலையை நீ தர வேண்டும் என்று கேட்கின்றார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்வார்கள். அது போன்று ஒரு மெய்ஞான அறிவு, அதுதான் மெய்யறிவு என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மெய்ஞான அறிவை நீ எனக்கு கொடுத்து எது நல்லது எது கெட்டது, எதனிடத்திலே என்னை ஆற்றுப்படுத்த வேண்டும் என்பது உன்னுடைய வேலுக்கும் உனக்கும் தெரியும். ஆகவே அந்த மாதர்களுடைய வேல் விழியால் நாங்கள் கட்டுப்பட்டு கிடக்கிறோம். அதிலிருந்து என்னை மீட்டெடுத்து உன்னுடைய திருவடியிலே எனக்கு இடத்தை கொடுத்து மெய்ஞான கலையை நீ கொடுக்க வேண்டும் என்று கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை நாம் அன்றாடம் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபடுகின்ற போது மெய்ஞான அருள், அந்த அறிவு என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஞான பண்டிதனாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான ஞானத்தையும் வழங்கி முக்தி பேற்றையும் அருள்வான். முருகாசரணம். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.